வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் ப்ரெக்னென்சிக்காக நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, ரொம்ப வருஷமாக வெயிட் லாஸ்க்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் கொஞ்சம் கூட வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது, எவ்வளவு டயட் இருந்தாலும் வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னக்கூடியவங்க நான் சொல்கிற இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு வந்து சம்மர் தான் வந்து சரியான டைம். ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் சீக்கிரமாகவே உடல் எடையை குறைக்க முடியும். உடல் எடையை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் உங்களுக்கு karbam அடையிறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய பொருட்கள் தான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். வெயில் காலத்தில் எல்லாருக்குமே அதிகமான உடல் சூடு இருக்கும். அந்த உடல் சூடை தணிக்கிறதுக்காக நமக்கு வியர்வைங்கிறது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி அதிகமாக நமக்கு வியர்க்கும் பொழுது அதிகமான கலோரிகளை நம்மளால் வந்து எரிக்க முடியும். ஸோ நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வியர்வையை உடல்லேருந்து வெளியே வர வைத்து ஸ்ட்ரீமிங் ரூம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து அதிகமான உஷ்ணத்தை கொடுத்து அதில் வந்து நம்மளை வந்து இருக்க வைப்பாங்க. அப்போ அதிகமாக வியர்வை வந்து வெளியேறும். இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வெயிட் லாஸ் ஆகும். ரொம்ப என்னால் டயட்டிங் இருக்க முடியாது, ரொம்ப எக்ஸசைஸ்லாம் பண்ண முடியாது அப்படின்னக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரியான வெயிட் லாஸ் டிப்ஸ் வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அதை வந்து நம்ம வந்து இயற்கையாகவே இந்த சம்மர் டைமில் செஞ்சுக்க முடியும். நார்மலாக நீங்கள் வந்து ஒரு 20 மினிட்ஸ் நடக்கிறீங்க அப்படின்னும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய வியர்வையை காட்டிலும் இந்த சம்மர் டைமில் அதிகப்படியான வியர்வை வந்து உங்களுக்கு வந்து வெளியேறும். இதனால் கண்டிப்பாக உடல் எடை குறையிறது கண்டிப்பாக கண்கூட நம்மளால் வந்து பார்க்க முடியும். பிரச்சனை என்னென்னா இந்த மாதிரி அதிகப்படியான வியர்வை வெளியேறதுனால அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம அதிகப்படியான நீரேற்றம் உள்ள காய்கறிகள், பழங்களை வந்து அதிகமாக எடுத்துக்கணும். நம்ம பாடியை வந்து எக்காரணத்திற்கொண்டும் டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கணும். இப்போ சம்மர் ஆரம்பித்து இந்த கொஞ்ச நாள்லேயே நிறைய பேர் வந்து வெயில் தாக்கத்தினால வந்து இறந்து போகிறாங்க இல்லையா? நிறைய பேருக்கு பிரெயின் ஸ்ட்ரோக்லாம் வருது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தண்ணி குடிக்காமல் பாடியை வந்து ரொம்ப ட்ரை ஆக்க விட்டுறது, ஆர்கன்ஸ்க்கு வந்து போதுமான நீர்ச்சத்து இல்லை அப்படின்னா அதால் வந்து செயலிழக்க முடியும். அதனால் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கணும்னா சம்மர் டைமில் அதிகப்படியான தண்ணி எடுத்துக்கிட்டு நிறைய உங்களை வந்து நீங்கள் வந்து ஆக்டிவாக வச்சுக்கோங்க. இப்போ நார்மலாக வந்து ஸ்டெப்ஸ்லலாம் ஏறி போக மாட்டீங்க, இவ்வளோ நாள் வரைக்கும் லிஃப்ட்லேயே தான் போயிட்டு வந்துட்டுருக்கீங்க அப்படின்னா ஒரு 1 மந்த் மட்டும் நீங்கள் ஸ்டெப்ஸில் ஏறி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி சில பொருட்களை இந்த சம்மர் தவிர வேறு எந்த நாட்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் நம்ம உடலில் வந்து பிரச்சனைகள் வந்து வரும். அதுவும் இந்த சம்மர் சீசனில் மட்டும் கிடைக்கக்கூடிய தர்பூசணி பழம், முழாம்பழம், இது ரெண்டுமே உங்களுடைய வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிற அந்த இட்லி தோசைக்கு பதிலாக நீங்கள் காலையில் ஒரு முலாம்பழம் ஜூஸோ அல்லது தர்பூசணியை அப்படியே நீங்கள் சாப்பிட்றதோ நல்ல உங்களுடைய கொழுப்பு சத்தை குறைக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஸோ அதை வந்து எடுத்துக்கோங்க. அதே போல் மதிய லஞ்ச்லேயும் வந்து ரைஸ் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அதற்கு கூட இந்த மாதிரி பழத்தை ஏதாச்சும் நீங்கள் சேர்த்து எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு ஃபில்லிங்காகவும் இருக்கும், அதே சமயத்தில் கொழுப்பு சத்து குறைக்கிறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே போல் அதிகப்படியான நீர்ச்சத்துள்ள காய்கறிகள், குறிப்பாக சொல்லணும்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் ஹார்மோன்ஸை சமநிலைப்படுத்துறதுல பூசணிக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து புடலங்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. பூசணிக்காய், புடலங்காய், சுரைக்காய் இது மூணுமே வந்து வெயிட் லாஸுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய காய்கறி. அதே போல் இதில் வந்து நீர்ச்சத்தும் நிறைய இருக்கிறதுனால நம்மளுடைய கொழுப்பு சத்தை குறைக்கிறதுல இதுதான் முதன்மையான காயாக இருக்குது. ஸோ டெய்லி ஏதாச்சும் ஒரு காயை நீங்கள் வந்து ஜூஸ் எடுத்து குடிங்க. முக்கியமாக வந்து வெண்பூசணியை நீங்கள் ஜூஸ் எடுத்து நீங்கள் எடுத்துக்கிட்டு வரும்பொழுது ஃபாஸ்ட்டாக உங்களால் வெயிட் லாஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுடைய கருமுட்டையினோட வளர்ச்சியையும் அதே சமயத்தில் உங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதையும் வந்து இந்த வெண்பூசணி ஜூஸ் வந்து குறைக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி தர்பூசணி பழத்தையோ அல்லது இந்த வெள்ளை பூசணியோட ஜூஸையோ நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு வரும்பொழுது நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த சம்மர் டைமில் உங்களால் வந்து வெயிட் லாஸ் பண்ண முடியும். ஏன் இந்த டைமில் மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, சம்மர் டைமில் ஆல்ரெடி உடல் வந்து உஷ்ணமாக இருக்கு இல்லையா? இப்போ நான் சொன்ன எல்லா காய்களுமே ரொம்ப குளிர்ச்சி தன்மையுடையது. வெண்பூசணி, சுரைக்காய் ஜூஸ் எல்லாம் கொஞ்சம் சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் ஆஸ்மா பிரச்சனை இருக்கிறவங்களும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இவங்களை தவிர்த்து மற்ற எல்லாருமே தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்பவே உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய காய்கறிகள், பழங்களை இந்த சம்மர் சீசனில் எடுத்துக்கும் பொழுது பேலன்சிங்காக இருக்கும். அதே சமயத்தில் வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அடுத்தது வாட்டர் டயட். நிறைய பேர் வந்து இந்த வாட்டர் டயட்டில் தான் வந்து வெயிட் லாஸ் பண்ணிவிடுவாங்க ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறமா அதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக எக்ஸ்ட்ரா டயட் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இதை யார் அதிகமாக பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் ஒர்க் அவுட்ஸ்லாம் பண்ண முடியாது, அந்தளவுக்கு எனக்கு நேரம் இல்லை அப்படின்னக்கூடியவங்க இந்த மாதிரியான டயட் வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரியான வாட்டர் டயட் எடுக்கிறதா இருந்தால் இந்த டைமில் நீங்கள் எடுத்துக்கலாம். வாட்டர் டயட் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி எடுப்பாங்க. உங்கள் உடலுக்கு எந்த டயட் செட் ஆகுமோ அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து அதை வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது அருகம்புல் ஜூஸ் எடுத்துக்கிறதோ அல்லது ஆலோவேரா ஜூஸ் எடுத்துக்கிறதோ இந்த டைமில் நீங்கள் வந்து செய்யலாம். அருகம்புல் ஜூஸ் எடுத்துக்கிறவங்க காலையில் எம்டி ஸ்டமக்கில் எடுத்துக்கும் பொழுது நம்ம வயிற்றுல இருக்க எல்லா கழிவுகளுமே நல்லாவே வந்து வெளியே தள்ளிடும். நிறைய பேருக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறதுனாலேயே அவங்களுக்கு வந்து பாடி வெயிட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், அவங்களால வந்து குறைக்கவே முடியாது. அதே போல் ரொம்ப மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை, முகத்தில் பிம்பிள்ஸ் வர்றது, குழந்தையின்மை, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து நிறைய இருக்கும். ஸோ இதெல்லாம் குறைக்கிறதுக்கு அருகம்புல் ஜூஸை நீங்கள் இந்த நாளில் செலக்ட் பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கும் பொழுது வேகமாக உடல் எடை குறையிறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். நான் சொன்ன எல்லா டிப்ஸுமே ஒன்றா வந்து ட்ரை பண்ணாதீங்க. பூசணிக்காய் ஜூஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை ஒரு 1 வீக் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அடுத்தது அருகம்புல் ஜூஸ். இந்த மாதிரி எது ஒரு காய்கறியை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அதை வந்து 1 வீக் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை சேஞ்ச் பண்ணுங்கள். இல்லை சேஞ்ச் பண்ண வேண்டாம், அதையே கண்டினியூ பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். நான் சொன்ன காய்கறிகள் எல்லாத்தையுமே இந்த கோடை காலத்தில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா சீக்கிரமே உங்களால் வந்து உடல் எடையை குறைக்கவும் முடியும். அதே சமயத்தில் இந்த காய்கறிகள் எல்லாமே கரு உண்டாதலை நல்லாவே ஊக்குவிக்கிறதுனால சீக்கிரமே நமக்கு ப்ரெக்னன்சியும் வந்து பாசிட்டிவ் ஆகும். ஸோ இதனால் நமக்கு Pregnancy பாதிக்குமா அப்படிங்கிற பயம் இல்லாமல் உங்களுடைய உடல் எடையை ஆரோக்கியமாக குறைத்து சீக்கிரமே உங்களால் கருவுண்டாகலாம். அடுத்தது வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க செய்யக்கூடாத, இந்த சம்மரில் அதிகமாக செய்கிற ஆனால் செய்யவே கூடாத விஷயம் என்னென்னா, ரொம்ப ஹாட்டாக இருக்குது, ரொம்ப அனலாக இருக்குது, வெயில் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு ஒரு ஜூஸ் கடையில் போயிட்டு ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சிருவோம். நம்ம இருந்த மொத்த டயட்டுமே அந்த ஒரு டம்ளர் ஜூஸில் சரியாயிரும். நீங்கள் வந்து கார்போஹைட்ரேட், சுகர் அதிகமாக இருக்கக்கூடிய வெளிநாட்டு ரக குளிர்பானங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, கடைகளில் எசன்ஸ் அதிகமாக சேர்க்கப்பட்டு விற்கப்படக்கூடிய பாதாம் மில்க், ரோஸ் மில்க் இந்த மாதிரி நீங்கள் ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அதில் வந்து எக்கச்சக்கமான சுகர் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் இருந்த டயட் ஃபுல்லாக அந்த ஒரு டம்ளர் ஜூஸில் வந்து சரியாயிடும். இதுவே நீங்கள் ஃப்ரூட் ஜூஸ் கேட்குறீங்க அப்படின்னாலும் கூட அவங்க வந்து கண்டிப்பாக சர்க்கரை சேர்த்து தான் அதை வந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து ஜூஸ் குடிக்கிறீங்க வெளி இடத்துல அப்படின்னும் பொழுது சர்க்கரை சேர்க்காமலாச்சும் வாங்கி குடிங்க. இது வந்து உங்களுடைய வெயிட் லாஸை எந்த வகையிலும் பாதிக்காமல் அதே சமயத்தில் ஊட்டச்சத்துக்கள் சேர்றதுக்கு ஒரு நல்ல வழியாக வந்து இருக்கும். எந்த அளவுக்கு சுகரை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக உங்களால் வந்து வெயிட் லாஸை வந்து அடைய முடியும். எனக்குமே செகண்ட் baby பிறந்ததுக்கப்புறம் ரொம்ப வெயிட் போட்டுருச்சு. என்னுடைய பழைய ட்ரெஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும், எப்போ தான் இந்த ட்ரெஸ்லாம் நம்மளால் போட முடியும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாள் நான் அழுதே இருக்கேன். ஆனால் இப்போ வந்து என்னுடைய வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ண ஒரு ஃபாஸ்டிங் வந்து இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் தான். கூடவே வந்து சர்க்கரை உணவுகளை மட்டும் தவிர்த்தேன். இதுவே போதும், எனக்கு வந்து நல்லாவே வெயிட் லாஸ் ஆகிடுச்சு. நான் கிட்டத்தட்ட 17 கிலோ நான் வந்து குறைச்சேன். காலையில் நான் ஒரு 20 மினிட்ஸ் வாக்கிங் பண்ணுவேன், ஈவினிங்கில் ஒரு 1 hour walking பண்ணுவேன். அவ்வளோதான் நான் வந்து செஞ்ச ஆக்டிவிட்டியே. அதுவே எனக்கு செம்ம ரிசல்ட் கிடச்சிது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களாலையும் வெயிட் லாஸ் பண்ண முடியும்.